கடந்த பதிவில் திருக்கோத்தும்பி என்கின்ற பத்தாவது பதிகத்தில் நான்கு பாடலை உங்களோடு பகிர்ந்திருந்தேன். இன்று அத்தேவர் தேவர் அவர் தேவர் என்றெங்கும் பொய்த்தேவர் பேசி புலம்பி திரிகின்ற பூதளத்திலே பத்தேதும் இல்லாதன் பற்றற நான் பற்றி நின்ற மெய்த்தேவர் தேவர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி என்று மணிவாசக பெருமான் அரச வண்டை நோக்கி, அரச வண்டே, அந்த தேவரே தேவர், அவர் ஒருவரே தேவர் என்றெல்லாம் பொய்த்தேவர்களை குறித்து புலம்பி திரிகின்ற இந்த உலகத்திலே நான் பற்று ஏதும் இல்லாத என்னுடைய தேவன், அதுவும் என்னுடைய பற்றுக்களை எல்லாம் ஒழிக்கக்கூடிய அந்த இறைவன், அவனுடைய பற்றை மட்டுமே நான் பற்றியுள்ளேன். எனவே நீ அவருடைய திருவடிகளிலே சென்று நீ ஊதவே ஊதுவாயாக, அவனுடைய அருளை பெறுவதற்காக நீ அவனுடைய திருவடியில் சென்று ஊத வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அதற்கு அடுத்த பாடலிலே வைத்த நிதி பெண்டீர் செல்வம் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகிற் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகாரம் கலக்கம் தெளிவித்த வித்தக தேவர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று சொல்கிறார். மாணிக்கவாசகர் முதலமைச்சராக இருந்ததோடு மட்டுமல்லாமல் நிதி பொறுப்பையும் அவர் வைத்த காரணத்தினால் திருவாசகத்தில் பல்வேறு இடங்களிலே வைத்த வைத்த நிதி என்று குறிப்பிடுவார். அந்த அடிப்படையில இந்த இடத்திலும் வைத்த நிதி பெண்டீர், ஈட்டி வைத்த செல்வம், மக்கள், குலம், கல்வி என்று இவைகளோடு திரிகின்ற என்னை அதே நேரத்தில் பிறப்பு இறப்பு என்கின்ற அந்த துன்பத்திலும் நான் துயரப்பட்டு கொண்டிருந்த என்னை இறைவன் என்னை தடுத்து ஆட்கொண்டான். வைத்த நீதி பெண்டீர் மக்கள் குலம் கல்வி என்னும் பித்த உலகில் பிறப்போடு இறப்பென்னும் சித்த விகாரம் கலக்கம் தெளிவித்த, என்னுடைய கலக்கத்தையும் தெளிவித்த அந்த வித்தகனாகிய தேவனிடத்திலே சென்று நீயும் ஊதுவாயாக என்று குறிப்பிடுகிறார். அடுத்த பாடலிலே சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டே நினைப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உருப்பறியோம் சிட்டாய சிட்டர்க்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று குறிப்பிடுகிறார். அரசவண்டே, நீ சிறிது நேரத்திலேயே மனத்திலே இறைவனை நினைத்தால் நினைத்த அந்த மனத்திலேயே பேரின்பம் ஊற்றெடுத்து பெறுகிறது. அப்படி இருக்க நான் இறைவனுடைய திருவடிகளை நினைக்காமல் மறந்து விடுவேனா? மாட்டேன். அப்படி என்றால் இறைவனுடைய திருவடிகளை நினைக்காமல் அவரை தரிசிக்காதவர்களுடைய உருவத்தை கூட நான் மனதிலே நினைக்க மாட்டேன். அப்படிப்பட்ட இறைவனுடைய திருவடிகளிலே நீ சென்று எனக்காக நீ ஊத வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். சட்டோ நினைக்க மனத்தமுதாம் சங்கரனை கெட்டே நினைப்பேனோ கேடுபடா திருவடியை ஒட்டாத பாவி தொழும்பரை நாம் உருப்பறியோம் சிட்டாய செட்டரு செட்டர்கே சென்றுதாய் கோத்தும்பி என்று குறிப்பிடுகிறாய். அடுத்த பாடலிலே ஒன்றாய் முளைத்தெழுந்தெத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய்ச்சிவிகை ஏற்று வைத்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடல் மிக முக்கியமான பாடல். இதில் வரக்கூடிய திருக்கோத்தும்பியில் மொத்தம் இருபது பாடல். இதிலே நான்கு இடத்திலே தன்னை நாய்க்கும் கீழாக தாழ்த்துகிறார். அதிலே இது முதல் இடம். எட்டாவது பாடல், ஒன்றாக முளைத்தெழுந்து எத்தனையோ கவடு விட்டு. இறைவன் ஒருவராக உருவாகி என்னிடத்திலே இருக்கக்கூடிய பல வகையான பாவங்களை எல்லாம் இறைவன் தீர்த்தான். தீர்த்தது மட்டுமல்லாமல் என்னை ஒரு நாயாகிய இழிந்த என்னை ஒரு சிவியின் மேலாக ஏற்று வைத்து எனக்கு அருள் புரிந்தான். அப்படிப்பட்ட இறைவனுடைய திருவடி மலர்களிடத்திலேயே சென்று நீயும் ஊதி பயன்பெற வேண்டும். இந்த பாடலிலேதான் வண்டு இடத்திலே சொல்கிறாய், எனக்காக நீ ஊதுவது மட்டுமல்ல, நீயும் அந்த இறைவனிடத்திலே ஊதி பயன்பெற வேண்டும். ஒன்றாய் முளைத்தெழுந்தெத்தனையோ கவடு விட்டு நன்றாக வைத்தென்னை நாய்ச்சிவிகை ஏற்று வைத்த என் தாதை தாதைக்கும் எம்மனைக்கும் தம்பெருமான் குன்றாத செல்வர்க்கே சென்றூதாய் கோத்தும்பி என்று குறிப்பிடுகிறார். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் நூல்காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு மற்றவர்களுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று பணிவுடன் வேண்டுகிறேன். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.